அக்டோபர் 25. இன்றைய புனிதர் புனித கிறிஸ்பின் மற்றும் புனித கிறிஸ்பியான். சகோதரர்களான இவர்கள் ரோமையின் ஒரு உயர்குடியில் 3ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர்கள். கிறிஸ்துவின் நற்செய்தியினால் ஈர்க்கப்பட்டு திருமுழுக்கு பெற்ற இவர்கள் கிறிஸ்துவின் நற்செய்தி எல்லோருக்கும் அறிவிக்க ஆவல் கொண்டார்கள். அதனால் தற்போதைய பிரான்ஸ் தேசத்தில் சொய்சோன் என்ற பகுதியில் நற்செய்தி அறிவித்து வந்தார்கள். அங்கு காலணிகளை தயாரித்து அவற்றை விற்று அதிலிருந்து கிடைக்கும் பணத்தை கொண்டு தங்கள் தேவைகளை நிறைவேற்றி ஏழைகளுக்கும் உதவி வந்தனர். அப்போது ஆளுநராக இருந்த மேக்சிமியன் கிறிஸ்தவர்களை அதிகமாக துன்புறுத்தினான். கிறிஸ்பின் மற்றும் கிறிஸ்பியான் இருவரையும் கிறிஸ்துவை பற்றிய போதனை செய்யக்கூடாது என்று ஆணையிட்டான். ஆனால் இருவரும் மறுத்துவிட்டனர். இன்னும் அதிகமாக கிறிஸ்துவை பற்றி செய்தியை பரப்பினர். மக்களை நம்பிக்கையில் நிலைத்து நிற்கச் செய்தனர். அதனால் இருவரையும் கைது செய்து மேக்சிமியன் பலவாறு சித்திரவதை செய்தான். ஆணி படுக்கையில் படுக்க வைத்தான். சதையை பீத்து எடுத்தான். எரியும் மெழுகில் இறக்கினான். எதுவும் அவர்களது நம்பிக்கையை குறைக்கவில்லை. கழுத்தில் கல்லை கட்டி ஏரியில் வீசினான். இருவரும் அற்புதமாய் நீந்தி கரை சேர்ந்தனர். இறுதியில் மேக்சிமியன் இருவரையும் தலைவெட்டி கொலை செய்ய ஆணையிட்டான். அவ்வாறே இருவரும் கொலை செய்யப்பட்டு மறை சாட்சிகளாயினர். இவர்களின் கல்லறை மீது ஆலயம் எழுப்பப்பட்டு மக்கள் வழிபடும் தலமாக மாறியது.